இறைவனை போற்றி இறை தூதரை வாழ்த்தி இறைவனை நேசித்தவளாக என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Abdul Rahman ibn Muljam, Abdul Rahman ibn Muljam, Bark ibn Abdullah, Amr ibn Bakr, இவங்க 3 பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, காபாவுடைய திரையை பிடித்து கொண்டு அலி ரலியல்லா, முஆவியா ரலியல்லா, அம்ர் இப்னு ஆஷ் ரலியல்லா 3 பேரையுமே ஒரே நாள்ல கொன்றொழிக்கணும் அப்படின்னு சபதமிடுறாங்க. அதுல ஒரு ஆளானவன் தான் அலி ரலியல்லாவை கொண்ட துர்பாக்கியசாலி. யார் அவன்? அப்துர் ரஹ்மான் இப்னு முல்ஜாம். அவனுடைய இயற்பெயர் வந்து அப்துர் ரஹ்மான். இவன் வந்து ஒரு காரிஜிகளை சேர்ந்தவனா இருக்கான். இவன் ஏன் அலி ரலியல்லாவை கொண்டான்னு வரலாறு சொல்லப்படுது அப்படின்னா, ஒரு வரலாறு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நஹ்ரவான்ல இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து பழி வாங்குறதுக்காக அப்துர் ரஹ்மான் இப்னு முல்ஜாம வேண்டியதாகவும் அதனாலதான் அப்துர் ரஹ்மான் இப்னு முல்ஜாம் அலி ரலியல்லாவை கொண்டதாக வரலாறு சொல்லப்படுது. ஆனா இன்னொரு வரலாறு என்ன சொல்லப்படுதுன்னா, அப்துர் ரஹ்மான் இப்னு முல்ஜாம் கூஃபா வந்தாங்க. கூஃபா வந்த பொழுது அந்த காரிஜிகளை சேர்ந்த ஒரு பேரழகி குதாம் அப்படிங்கிற ஒரு பேரழகிய பார்த்து அவன் மேல காதலுற்றான் என்றும் வரலாறு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த பெண் வந்து நீ அலி ரலியல்லாவை கொண்டுட்ட அப்படின்னா நீ என்னை திருமணத்துல பெற்றுக்கொள்வ, என்னை திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு அந்த பெண்ணு சொன்னதாகவும், அதற்கு வந்து அப்துர் ரஹ்மான் இப்னு முல்ஜாம் சொல்றாங்க, உனக்காக கண்டிப்பா நான் அலி ரலியல்லாவை கொண்டே தீருவேன் அப்படின்னு சொல்லதாகவும் அவங்க வந்து அந்த வாள்ல நஞ்சு தேய்ச்சி வச்சிருந்ததாகவும் வரலாறு சொல்லப்படுது. அந்த பெண் என்ன சொல்றா அப்படின்னா, இந்த முயற்சியில அலி ரலியல்லா இறந்துட்டாங்க அப்படின்னா என்னுடைய கரத்தை நீ திருமணத்துல பெற்றுக்கொள்வ, இதே முயற்சியில நீ இறந்துட்ட அப்படின்னா என்னை விட பன்மடங்கு மேலான கண் அழகிகளை நீ சொர்க்கத்துல பெற்றுக்கொள்வ அப்படின்னு அந்த பெண் சொன்னதாக வரலாறு சொல்லப்படுது. அந்த பெண் வந்து அப்துர் ரஹ்மான் இப்னு முல்ஜாம் கூட 2 பேர் அனுப்பி வைக்கிறாங்க உதவிக்காக. யாருன்னா வர்தன் என்பவரையும் சுவைப் என்பவரையும் அனுப்பி வைக்கிறாங்க. ஒரு தடவை அலி ரலியல்லா ரமலான் பிறை 17 அன்று ஃபஜ்ர் தொழுகிறதுக்காக பள்ளிவாசல் போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது பின்னாடியிலிருந்து அப்துர் ரஹ்மான் இப்னு முல்ஜாம் வந்து தாக்கியதாக, நெற்றியிலே தாக்கியதாக சொல்லப்படுது. அதனால அவங்களுடைய மூளை தாக்கப்பட்டதாகவும் வரலாறு சொல்லப்படுது. இன்னொரு வரலாறு என்ன தெரியுமா சொல்லப்படுது? அலி ரலியல்லா இமாமா ஜமாத்து வச்சிட்டு இருக்கும்போது பின்னாடியிலிருந்து அப்துர் ரஹ்மான் இப்னு முல்ஜாம் வந்து குத்துனதாகவும் வரலாறு சொல்லப்படுது. அப்போ பின்னாடி நின்ற ஜாதா இப்னு ஜாதா பின் அபீராவை இமாமத் செய்ய சொல்லிட்டு அலி ரலியல்லாஹு கீழே விழுந்ததாகவும் வரலாறு சொல்லப்படுது. அப்போ அலி ரலியல்லாஹு கீழே விழுந்தப்போ அப்துர் ரஹ்மான் இப்னு முல்ஜாம் தப்பி ஓடுனான். அப்போ ஓடும்போது அவனை தடுக்க வந்த 7 பேரை காயப்படுத்தியிருக்கான். அது மட்டும் இல்லாம முகைரா இப்னு நௌஃபல் அவங்க வந்து தான் துணியை வச்சு யார அப்துர் ரஹ்மான் இப்னு முல்ஜாமுடைய முகத்தை மறைச்சி இழுத்துட்டு போய் ரசூலா கிட்ட அலி ரலியல்லாஹு கிட்ட விடுறாங்க. அப்போ அலி ரலியல்லாஹு கேக்குறாங்க, நான் உனக்கு எந்த ஒரு நன்றியும் உதவியும் செஞ்சது இல்லையா அப்படி கேக்குறாங்க. அதற்கு அந்த அப்துர் ரஹ்மான் இப்னு முல்ஜாம் சொல்றாங்க, எவ்வளவோ செஞ்சீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காட்டுற நன்றி தானா அப்படின்னு அலி ரலியல்லாஹு கேக்குறாங்க. அதற்கு அவன் வாயெடுத்து நின்றான். இன்னொரு வரலாறு என்ன தெரியுமா சொல்லப்படுது? அந்த நிலையில யாரு அப்துர் ரஹ்மான் இப்னு முல்ஜாம் சொல்றாங்க, நான் 40 நாளா இந்த வாளுக்கு நஞ்சு தேய்ச்சி உரம் ஏற்றி வந்தேன். இந்த வாளை கொண்டு மனிதர்களே மிக கொடிய பாவியதான் கொல்லுவேன்னு சொல்லிட்டு நான் அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அப்துர் ரஹ்மான் இப்னு முல்ஜாம் சொல்றாங்க. அதுக்கு அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, நீ தான் அவ்வளோ பெரிய மிகப்பெரிய பாவி அப்படின்னு சொல்றாங்க அலி ரலியல்லாஹு. அதே சமயத்துல அலி ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க, தான் தோழர்களை பார்த்து சொல்றாங்க, நான் வந்து இறந்துட்டேனா இவனை கொன்றுங்க, அதுவும் ஒரே வெட்டிலே கொன்றுங்க, வீணா சித்திரவதைச்சு கொல்லாதீங்க, நான் வந்து உயிரோட இருந்துட்டேன்னா இவனுக்கு நானே தீர்ப்பு சொல்றேன் அப்படி சொன்னாங்க. அப்படி சொன்ன 3வது நாளே அலி ரலியல்லாஹு வஃபாத் ஆயிட்டாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதே வஃபாத்தான நாள்லயே அப்துர் ரஹ்மான் இப்னு முல்ஜாமும் கொல்லப்பட்டாங்க. இது மட்டும் இல்லாம அவன் கூட உதவிக்கு ஆள் புரிந்தால அந்த பெண் வர்தனி ஸ்வைப், அவங்க வந்து வர்தன் வந்து அவங்க குடும்பத்தாராலே குத்தி கொல்லப்பட்டாங்கன்னு சொல்லப்படுது. ஸ்வைப் வந்து தப்பி ஓடிவிட்டதாக வரலாறு சொல்லப்படுது. எஜீப் இருக்காங்கல்ல, எஜீபுங்கிறவங்களுடைய முஸ்லிம் எஜீப் அவங்க மீது கொண்ட வெறுப்பின் காரணமாக சுன்னத்துல் ஜமாத் முஸ்லிம்கள் இருந்து தம் மக்களுக்கு அந்த பேரை வைக்கிறது இல்லை. அதே போலதான் சியாக்கள் வந்து அப்துர் ரஹ்மான் அவங்க மேல உள்ள வெறுப்பின் காரணமாக அந்த சியா முஸ்லிம்களுக்கு அந்த மக்களுக்கு என்ன பண்றது இல்லையா, அப்துர் ரஹ்மான்ங்கிற பேரே வைக்கிறது இல்லையா. ரசூல்லா அலி ரலியல்லாஹ்வை பார்த்து சொல்றாங்க, இந்த உலகத்திலேயே சபிக்கப்பட்டவர் இருவர்னு சொல்றாங்க. அது யாருன்னா மிகவும் சபிக்கப்பட்டவர் இருவர்னு சொல்றாங்க. அது யாருன்னு கேட்டப்ப சொல்றாங்க, சாலிகளை செல்லமுடைய ஒட்டகத்தை கொன்றவன் ஒருவர், மற்றவர் யாரென்றால் உன்னை வெட்டுபவன், உங்களை வெட்டுபவன் ரசூல்லா சொல்றாங்க. அப்ப அலி ரலியல்லாஹுடைய தலையில கை வச்சு இந்த இடத்துலதான் நீங்க வெட்டப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்பட்டதாக ரவுசத்துல் சாஃபாங்கிற நூல்ல சொல்லப்படுது. அலி ரலியல்லாஹு இமாமா நின்று தொழுக வச்சம்போது பின்னாடியிலிருந்து அப்துர் ரஹ்மான் இப்னு முல்ஜாம் தாக்கியதாக சொன்னல. அத சியாக்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க, அலி ரலியல்லாஹ்வை சாதாரண நிலையில கொல்றது இயலாத விஷயம். ஏன்னா அவங்களுடைய உடம்பு இரும்பு போல கடினமானதாக இருக்கும், அதனால கொல்றது இயலாத விஷயம். தொழுகையில இருக்கும்போது அவங்களுடைய உடம்பு எப்படி இருக்குமா, மெழுகு போல பூ போல இருக்கும், அப்படிதான் கொல்லப்பட்டிருக்கணும் அப்படின்னு யார் சொல்றா, சியாக்கள் சொல்றாங்களாம்.
இன்னும் வாழ்க்கையில கலீஃபா மட்டும் கிடையாது, நிறைய சஹாபாக்கள், இன்னும் நிறைய சஹாபாக்களை பத்தி அதிக அதிகமா தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள பற்றி கலீஃபாவை பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் தந்து, அது மட்டும் இல்லாம ரசூல்லாவை அதிக அதிகமா பின்பற்றி அதே போல் நாம் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.